இங்கு இன்னைக்கு வந்து இணைந்திருக்கிறோம் அனைவருக்கும் மிக்க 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 நன்றி. எத்தனை முறை நன்றி சொன்னாலும் முடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நன்றிகள் பல சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம எழுத்தாளர்களுக்கு நம்ம படிச்ச யாரோ ஒருத்தவங்க நறுமுகை சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அதை பத்தி பேச முடியலையே, அதை பத்தி ஒரு திறனாய்வு பண்ண முடியல அப்படின்னு சுகந்தி அவங்களும் சொன்னாங்க. நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு ஆவல் இருக்கும். நம்ம படிக்கிறோம், எழுதுறோம், அதை பத்தி ஒரு பேசணும், அந்த மாதிரி இருக்கவங்களோட குழுவா இயங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தை எல்லாம் ValaiTamil நம்மளுக்காக இன்னைக்கு ஒரு எழுத்தாளர் கூடலை அமைத்து கொடுத்து இந்த புத்தகங்களை பத்தியும் இலக்கியம் பத்தியும் பேசுனதுல மிகவும் மிகவும் சிறப்பாக இருந்தது. உங்க அனைவரையும் சந்தித்ததில் எங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி. நான் இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்து 5வது கூடலாக நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வழிவெடுத்து கொண்டிருக்கும் வலைத்தமிழுக்கும் பார்த்தா அவர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்ததா இந்த நிகழ்வு இவ்வளவு தூரம் இங்க நடந்துட்டு இருக்கு. நம்ம ஃபிளையர் போடுறதுல இருந்து நம்ம இங்க இருந்து ஏதாவது பிரச்சனைனா ஜூம் கொடுக்கறது எல்லாமே நிகழ்ச்சிகளை டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சுரேஷ் அண்ணா அவர்களுக்கும் மிக்க நன்றி. உங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்து போடுறதுக்கு கேட்டா கூட போட்டுருவாங்க. என்ன சொன்னாலும் அவங்க ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்துருவாங்க. மிக்க நன்றி அண்ணா உங்களுக்கு. வரவேற்புரை கொடுத்த ஆரூர் பாஸ்கர் அவர்கள் இந்த நிகழ்வில் இந்த நம்ம எல்லாரும் இணைத்து இயங்குவதில் தொடர்ந்து 5 கூடலுக்கும் நம்மளுக்கு இணைந்து நடத்தி கொண்டிருக்கார். நல்ல எழுத்தாளர். அவருடைய புத்தகங்கள் நிறைய நம்ம கிண்டலிலும் கிடைக்குது. படிக்கல அப்படின்றவங்க கண்டிப்பா வாங்கி படிங்க. ரொம்ப ரொம்ப மிக சிறப்பாக நிறைய புத்தகங்கள் இருக்கின்றது. அவருக்கு மிக்க நன்றி ஆரூர் பாஸ்கர். நோக்கவுரை கொடுத்த பார்த்தா அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு நோக்கம் அப்படிங்கிறது ஒரு எண்ணம், ஒரு நல்ல எண்ணம் போட்டா அது வளர்ந்து நல்ல விதமா நம்ம நினைக்கிறபடி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நான் எப்பயுமே பார்த்தா அவர்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நல்ல எண்ணத்தை, ஒரு சிந்தனையை சிதைத்துட்டு அதுக்கப்புறம் அந்த சிந்தனையை வைத்து நம்ம எப்படி வளரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸிகியூஷன் சொல்லுவாங்க இல்லையா, பேசிட்டு மட்டும் விட்டுறாம அந்த எக்ஸிகியூஷனை எடுத்து சிறப்பா செஞ்சுட்டு இருப்பாங்க எப்பயுமே. இந்த விஷயம் மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல நான் அவங்கள கண்காணிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லயும் அவங்களுடைய எக்ஸிகியூஷன் ரொம்ப சிறப்பா அமைதியா அருமையாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய எழுத்தாளர்கள் கூடலுடைய இதுவும் அமைதியா சிறப்பாக இருக்கு. இதை விட இன்னும் நிறைய நிறைய எண்ணங்கள் அவங்க நோக்க உரையை நம்ம கேட்டிருக்கா சொன்னதை பார்த்தோம். அது ஒவ்வொன்றும் நிறைவேறி நம்ம அனைவரும் அதில் பயன்பெறுமாறு பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக திரு ஒளிவண்ணன் ஐயா அவர்கள், அவர்களுடைய சிறப்பு உரை நம்ம எல்லாருமே கேட்டோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர்கள் ஐயா வந்து சொல்லணும் அப்படின்னா அவ்வளவு சுறுசுறுப்பா இப்போதைக்கு நிகழ்வுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் செயற்கை நுண்ணறிவை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம நீங்க என்ன எப்படி வந்து நம்ம என்னைய நான் முன்னேற்றிக்கணும், இன்னும் நிறைய நல்லா எழுதணும்னா எப்படி எழுதணும், நமக்கு எப்படி அதுக்கான வித்தியாசம் என்னன்னு கேட்கும்போது உதாரணங்களை வச்சு சொன்னாங்க இல்லையா? சினிமா படத்தை வச்சும் அதுவும் எளிய உதாரணங்களை வச்சு ரொம்பலாம் பெருசாலாம் சொல்லாம பாருங்க, நீங்க வந்து 40s 50s 60ஸ்ல இருந்து படம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு ஒரு உதாரணங்களை சொல்லி எளிமையா நம்மளுக்கு புரியும் மாதிரி எடுத்து சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு இங்க பயனுள்ள தகவல்கள் நிறைய பகிர்ந்து கொண்ட திரு ஒளிவண்ணன் ஐயா அவர்களுக்கு மிக்க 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 நன்றி. இது உங்களுக்கு மட்டும் நன்றி சொன்னா பத்தாது. எழுத்தாளர்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய புத்தகங்களை எடுத்துட்டு வந்து ரொம்ப ஆர்வமா அதை பத்தி பேசுனீங்க. முனைவர் சித்ரா மகேஷ் உங்களுக்கு மிக்க நன்றி. நறுமுகை ஒகையோல இருந்து இணைந்திருந்தீங்க, ரொம்ப சிறப்பா இருந்தது உங்களுடைய உரை, மிக்க நன்றி. முருகவேல் வைத்தியநாதன் நீங்க உங்களுக்கும் மிக்க நன்றி. மெரிலாண்டிலிருந்து இணைந்து நீங்க நல்ல ஒரு கேள்வியும் கேட்டீங்க. நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கேள்வியை நீங்க கேட்டுட்டீங்க. அந்த பதில் எனக்கும் ரொம்ப உபயோகமா இருந்தது. மிக்க நன்றி. அன்புடன் ஆனந்தி, உங்களை பல இடங்கள்ல நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். தமிழுக்காகவும் நிறைய இயங்கிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு நேரமே கிடைக்குது அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லா இடங்களிலும் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க. எங்களோடு இங்க வந்து ValaiTamilல இணைந்ததுக்கு மிக்க நன்றி அன்புடன் ஆனந்தி. சுகந்தி நாடார், ரொம்ப சிறப்பா நீங்க பேசுனீங்க. உங்களுடைய திறனாய்வு இன்னும் மேலும் மேலும் போகட்டும். மிக்க நன்றி. மேனகா நரேஷ் அவர்களுக்கும் நன்றி. நீங்க நான் சொன்ன மாதிரி நியூ ஜெர்சியில வந்து ரொம்ப சிறப்பா இயங்கி கொண்டிருக்கீங்க. உங்களுடைய இயக்கங்கள் தொடர்ந்து நிகழட்டும். உங்க அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்த்துக்கள்.